எம்பெருமான் திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். சனாதன தர்மம்னா என்ன? சனாதனம் அப்படின்னா எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியது. தர்மம் அப்படின்னா அறநெறி, ஒரு நல்ல பயனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். ஆக சனாதன தர்மம் அப்படின்னா எல்லா காலத்திலும் பயன்படக்கூடிய ஒரு நல்ல மார்க்கம். நல்ல மார்க்கம் அப்படின்னா நல்ல பயனை கொடுக்கக்கூடியது. இம்மையிலும் ஒரு அமைதி, சாந்தி, அதே போல் மறுமைக்கும் ஒரு நல்ல மார்க்கமாக அமைந்தது சனாதன தர்மம். ஆனால் இது மட்டும் கிடையாது சனாதன தர்மம். இது வந்து வேதம், இதிகாசம், புராணங்கள் போன்ற அந்த நூல்களில் பேஸ் பண்ணி அது அடிப்படையில் இருக்கக்கூடியது. ஆனால் இதற்கு மேலே அது ஆக்சுவலாக ஒரு பெரிய சிறந்த ஆன்மீக அறிவியல். நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் வரும். பொழுது அந்த கேள்விகளுக்கு, ஆன்மீக கேள்விகளுக்கு ஒரு அறிவியல் ரீதியாக பதில் கொடுக்கக்கூடியது தான் இந்த சனாதன தர்மம் அப்படின்ற மார்க்கம். இதை வந்து நான் ஆன்மீக அறிவியல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நான் வந்து ஒரு இன்ஜினியர், அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு இன்ஜினியர். அப்புறம் வெளிநாட்டில் அமெரிக்காவில் சில வருஷங்கள் அங்கே வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாழ்க்கை அவ்வளோவா பிடிக்கல. காலேஜ் டயத்துலேருந்தே எனக்கு ஆன்மீகத்தில் ஆசை இருந்தபடினால எனக்கு அமெரிக்காவில் அங்கே இருப்பு கொள்ளலை. அதனால் நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்து இந்த ஆன்மீகத்தில் நல்லா ஆழமாக ஈடுபட வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த சனாதன தர்மத்தில் கொஞ்சம் ஆழமாக இறங்கினேன். இறங்கும் போது தான் தெரிஞ்சுது இதில் வந்து ஒரு பெரிய சயின்ஸே இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னு. அதாவது அவ்வளோ நுட்பமாக யோசித்து யோசித்து இந்த நான் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி நம்ம இயக்கக்கூடியதாக இருக்கே, அதை பற்றி நம்ம எப்படி அறிய வேண்டும் அப்படின்றத பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி யோசித்து இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸாக தான் இந்த சனாதன தர்மத்தை நான் பார்த்தேன். அது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்ட் நான் என்ன தெரிந்து கொண்டேன் அப்படின்னா, இந்த சயின்ஸ் இருக்கு இல்லையா, ஆன்மீக அறிவியல், இது மொத்த ஹியூமனிட்டிக்குமே சேர வேண்டியது. எல்லாருக்குமே இதில் உரிமை இருக்குது ஆக்சுவலாக. ஆகையினால் இந்த சனாதன தர்மம் அப்படின்றதே வந்து ஒரு ஆன்மீக அறிவியல். அதுவும் கூட யாருக்கு எல்லாருக்குமே எவ்வித பேதமும் இன்றி எல்லாருக்குமே உரித்தான ஒரு ஆன்மீக அறிவியல் தான் சனாதன தர்மம். ஆக நமக்கே வந்து சனாதன தர்மம், இந்த வேதம், இதிகாசம், புராணங்கள் அப்படின்னு நமக்கு கேள்விப்பட்டாலே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது ஒரு சாராக இருக்குதான் அப்படின்னு தோணும் இல்லையா? அது பெரிய மிஸ்கான்செப்ஷன். அப்படி கிடையாது. யார் யாருக்கெல்லாம் இந்த ஆசை இருக்கோ, ஆன்மீக தேட்டம் இருக்கோ, எல்லாருக்குமே இதில் உரிமை உண்டு அப்படின்றதையும் நான் இந்த ஆழமாக படித்ததில் நான் தெரிந்து கொண்டேன். ஆக இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் என்ன தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, மேற்கொண்டு இந்த சனாதன தர்மம் அப்படின்றது எவ்வித பேதமின்றி எல்லா மனிதர்களுக்கும் உரித்தான ஒரு சிறந்த ஆன்மீக அறிவியல். அதை தான் இந்த யூடியூப் சேனலில் நான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோருமே இதில் பயன் பெற வேண்டும், இதில் கலந்து கொண்டு பயன் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அமைகிறேன். எம்பெருமான் திருவடிகளே சரணம்.